அனைவருக்கும் வணக்கம் நான் ஜின்னு ஏதோ புட்டின்னு நினைச்சேன் அப்புறம் பார்த்தா பெட்டின்னு காட்டிட்டாங்க ஆமா இது வேற கதையா இருக்கும் போல இருக்கு உதயகுமார் சார் வந்து அண்ணன் சார் குட்டி மாசாங்க அது குட்டிமா குட்டிமா சாங்க ரொம்ப ரசிச்சிருக்காரு நாங்களா தத்துவ சாங்க ரசிப்போம் செட்டிமெண்ட் சாங்க ரசிப்போம் உதயகுமார் சார் தான் அந்த குட்டிமா மாதிரி சாங்க ரசிப்பார் அவரு அப்டேட்ல இருக்காரு செருமொழி சார் வந்து ஒரு ரகசியத்தை சொன்னாரு பத்தி நானே அதை கத்துக்கிறேன் கதாநாயக செல் பண்ணும்போது நாங்கள் கண்ணை பார்ப்போம் அப்புறம் சிரிப்பை பார்ப்போம்னு இப்பதான் தெரியுது ஏன் ரோஜா மேட மேட செல் பண்ணாங்கட்டு அவங்க சிரிச்சா அவ்வளோ அழகா இருக்கும் மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் அந்த சிரிப்பில் தான் நீங்க செல் பண்ணியிருக்கிய படத்துக்கு மட்டும் இல்ல லைஃபை செல் பண்ணிட்டாரு இப்போ எந்த அளவுக்கு அவங்க சிரிப்பா கவர்த்திருப்பாருங்க செல்வமணி சார பத்தி ஒண்ணு இப்போ என்ன நிறைய பரபரப்பாவும் பட படவுடப்பாகவும் என்ன எப்படி டென்ஷன் இருக்கிற அவர் அவர் ஒருத்தர் தான் அவர் முதல்ல இயக்குனர் எங்கள் இயக்க சங்கத்தில் தான் சேர்த்தியாக இருந்தார் அப்புறம் தலைவரானார் அதுக்கப்புறம் பெப்சி தலைவர் ஆகிட்டார் பெப்சி தலைவரானவரும் ஏதாவது மீட்டிங் போகிறோம் ஏதாவது இப்போ பையனூரில் போய் ஒரு பில்டிங் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா எல்லா சங்கத்துலேயும் வர வைப்பாங்க அப்போ போகணும்னு கேட்பார் நம்ம சங்கத்தில் எத்தனை பேர் வர்றாங்க சார் நம்ம சங்கிலேயே ஒரு ஐம்பது வீடு வீடு வரோம் சார் வேற யாராவது பார்க்க போகிறோம் தான் அப்போ கேட்பாரு நம்ம சங்கத்துலேருந்து வராங்க பாரு இப்ப பார்த்தாலும் நம்ம சங்கத்துலேருந்து யார் நம்ம சங்கம் நம்ம சங்கம் பாரு இந்த தயாரிப்பாள மீட்டிங் இருந்துச்சு ரொம்ப நாளாக தொடர்ந்துட்டே இருந்துச்சு பேச்சுவார்த்தை ஆனால் தயாரிப்புள்ள முன்னாடி நாங்கள் அதிகம் திட்டு வாங்கியிருக்கோம் நான் திட்டு வாங்கியிருக்கேன் என்னையோட அதிகம் திட்டு வந்தோம் உத்திய அண்ணா தான் சுமார் என்னப்பார் நான் எல்லா இடத்தையும் தயார்ப்பு சப்போர்ட்டோவாகவே பேசுகிறேன் ஒவ்வொரு தயார் தயாரிப்பு அக்கறை தான் அவர் எங்களையும் கடிச்சிருக்காரு அவர் எல்லாம் வச்சு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ரெடி ரெடி பண்ணியாச்சு எங்களுக்கு வந்துடுச்சு இப்போ மறுநாள் கையெழுத்து போடணும் நைட்டில் படித்து பார்க்குறோம் உதயகுமாரிசாக படித்து பார்க்குறாரு நைட்டு நாங்கள் ரெண்டு டிஸ்கஸ் பண்ணுறோம் அதில் ஒரு பாயிண்ட்டு இதை கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் கெழுத்து போடலாம் அப்படின்ட்டு தலைவர் நானும் ஓகேன்ட்டேன் மறுநாள் மதியம் மூணு மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தயாரிப்பு சங்கத்தில் போய் அங்கே கெழுத்து போடணும்ட்டு காலையில் தேங்கி தேங்கி சார்ட்ட கேட்குறேன் சார் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் கெழுத்து போடலாம் சார் டக்குன்னு கோவம் சார் உங்க சங்கம் நீங்களே பார்த்துக்கிட்டார் வரைக்கும் நம்ம சங்கம் நம்ம சங்கம்னாரு திடீர்னு உங்க சங்கத்தை நீங்கள் பார்த்துக்கலான்ட்டு டென்ஷனாக போக வச்சுட்டாரு சரி எனக்கும்போது மனசு கஷ்டமா போச்சு சரி மனசு கஷ்டத்தை உதயகுமார் சார் சொல்லி மனசை ஆத்திக்கலாம் அப்படின்ட்டு அவரு போன் பண்ணுறேன் உதயகுமார் சார் எடுத்தாரு என்ன திரும்பினாரு சார் இந்த மாதிரி நாளைக்கு கழுத்து போடணும் சொல்லணும் சார் சொன்னேன் சொல்லும்போது சொன்னார் உங்கள் சங்கத்தை நீங்கள் பார்த்து சொன்னாரா அப்படின்னாரு இப்போ தான் போன வச்சான் அதே இவர் சொல்கிறார் அப்படின்னா எனக்கு முன்னவர் பேசியிருக்காரு உதயகுமார் சார் அவரும் இதே மாதிரி திட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சந்தோஷம் உதயகுமார் சார் சின்ன சார் திட்டு வாங்கியிருக்காரு ஓகேப்பா எனக்கு அந்த மன கஷ்டம் அப்படி பறந்து எதுக்கு சொல்றேன்னா தயாரிப்ப தயாரிப்பாளர்களும் முழுக்க முழுக்க தயாரிப்பாளர்கள அக்கறையில தான் அவரு அவ்வளவு ஈடுபட்டார் ஏ கிருஷ்ணன் மட்டும் இல்ல எங்க சங்கத்து கூட மேக்கப் வந்திருக்கும் காஸ்ட் முறி வந்திருக்கும் எல்லாருமே நான் கூட பார்த்தோம் எல்லாருமே எங்களை தான் அடகுனாரு அவர் எங்களை தான் திட்டினாரு தொழிலாளர்களை தான் இரு சும்மா இருங்க அப்படின்னு பாரு உங்களை கூட தான் நாளைக்கு பிடிச்ச திருவு நிற்கிறதா பாரு இந்த மாதிரி முழுக்க முழுக்க தயார்ப்பாளருக்கே பேசி பேசி ஒரு சுமூத்து கொண்டு வந்தாச்சு இப்போ எனக்கு நமக்கு என்ன கஷ்டம்னா யாருக்காக பேசினாரோ அவங்கள்ட்ட திட்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு கஷ்டம் நாங்க திட்டு வாங்கினது நாங்க ஒண்ணுக்குள்ள ஒன்று நாங்க ஆனா இன்னைக்கு அவ்வளவுலாம் உழைச்சிட்டு இன்னைக்கு வந்து அவர் வந்து பல மாதிரி பேசும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு தீர்வு வந்துடும் ஏன்னா இப்ப நாங்க எல்லாம் வெளிப்படையா நியாயத்தை சொல்லி இருக்கோம்னா இங்க நீதரசு இருக்கார் இருக்காரு நீதியரசு இப்படி நாங்கள் நியாயத்தை சொல்லி ஆகணும் ஏன்னா அவருக்கு முன்னாடி நாங்கள் பொய்லாம் சொல்ல முடியாது அதாவது நாங்க இங்க நியாயத்தை சொல்றோம் சீக்கிரம் நல்ல ஒரு தீர்வு வரணும் ஜின் தயாரிப்பாளர்கள் வேந்தன் ராஜேஷ் ரம்மா அடிக்கடி அடிக்கணும் அவங்க பார்த்துருக்கேன் ஆமாம் கவுன்சிலில் பார்ப்போம் ரொம்ப தைரியமான ஒரு லேடி ஆமாம் துணிச்சலை பசக்கூடியவங்க ஆமாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க நாங்கள் இங்கே வந்ததே ஒரு தயாரிப்பாளர் பெண் தயாரிப்பாளர் அந்த கவுன்சிலில் அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க உங்களுடைய உழைப்புக்காகவும் உங்களுடைய நேர்மைக்காகவும் தான் நாங்கள் ஏற்க சங்கமே இங்கே உட்காந்துருக்கு பெப்சியும் உக்காந்திருக்கு ஏக்க சங்கமாக நீங்க உட்காந்து காரணம் உங்களுடைய இன்னொன்று இது இந்த படம் கதை எப்படி இருக்கும் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா டவுட்டே தேவையில்லை ஏன்னா வேந்தனைய வந்து அவ்வளோ அனுபவ சொல்ல அவருக்கு கதை ஞானம் எல்லாமே அவருக்கு உண்டு ஏன்னா அவர் இன்ஸ்டியூட்டில் உள்ளவர் எல்லா இன்ஸ்டியூட்லயே உங்க கூட சேர்ந்து சேர்ந்து நானும் எனக்கு அந்த இன்ஸ்டியூட்ல இருக்க மாதிரி எனக்கு உணர்வு வந்துருச்சு என்ன இன்ஸ்டியூட் ஆகணுமா சேர்த்துங்க என்ன தலைவரே நம்ம ஒதுக்குறிய அப்படியே இன்ஸ்டியூட் அவர் இன்ஸ்டியூட் நான் தனிமையாகிறேன் அப்படியே நானும் இன்ஸ்டியூட் தான் ஓகே உட்கார மேடம் உட்காருங்க அதனால இவர் இது வேந்தன் அவர்கள் அனுபவசாலி அவங்க திறமசாலி அனுபவசாலையும் திறமசாலியும் சேரும்போது நம்ம சொல்ற ஒன்றுமே இல்லை கண்டிப்பாக படம் கண்டிப்பாக நல்லா அமைஞ்சிருக்கும் கதாநாயகன் முகின் அழகான கதாநாயகன் ஆமாம் ஆமாம் அது அடுத்து வரேன் சொல்லி சொல்லிடுறேன் டிஆர் பாலா அவரு பையன் இயக்குனர் ஏற்கனவே டிஆர் இருக்காரு ஜாம்பவான் சாதனையாளர் எனக்குலாம் அவர் தான் மானசிக குரு ஆமாம் அடுத்து பாலா என்ன தேசிய அவார்டு பெற்ற இயக்குனர் அவர் அழகாக ரெண்டு பேர் சேர்த்து டிஆர் பாலான் வந்திருக்காரு நீங்கள் ரெண்டு பேரும் மிஞ்சுற அளவுக்கு பெரிய இயக்குனராக வரணும் கதாநாய் குட்டிமா குட்டிமா நீங்க பேர் சொல்லுவே இல்லை பாருங்க இவ்வளவு பரவாயில்ல டென்சிலியும் பெப்சி தலைவர் வந்து கதாநாயக பேருங்க பவ்வியாவான் எங்க தலைவரே மறந்துட்டாரு நான் கேட்டேன் இப்போ பேரு தெரியல குட்டிமானாரு பெப்சி தலைவர் அப்ப அவங்களோட கண்ணும் அவங்களோட சிரிப்பும் அது ஒரு கம்பேர் இருக்காரு எந்த அளவுக்கு ஒரு அப்ப இவ்வளவு டென்சிலியுமே ரசிச்சிருக்காருன்னா டென்சிலின்னு நினைச்சிங்களே எப்படி இருக்கும் பவியா ஓகே நாங்கள் பாராட்டோட எங்கள் தலைவர் உங்களுடைய அழகை வர்ணிச்சிட்டாரு அதுக்கு மீறி இது சுப்ரீம் கோர்ட் மாதிரி சார் இதுக்கு நம்ம ஒன்று சொல்ல முடியாது அப்புறம் வினோதினி மேடம் வினோதினி மேடம் வந்து கேரட் எந்த கேரட் தான் சரி அழகை அடிச்சு தூக்கிடுவாங்க கேஷ் அடிச்சிருவாங்க அவங்களுடைய நாங்கள் வந்து நடிப்பை வச்சிருக்கேன் உதயகுசர் வந்து அவர் அவருக்கு வச்சிருக்காங்களோ உங்க டோன் கம்பீரமான குரல் படத்தில் பேசுறதை விட இந்த ஊடகங்கள் பேசுறவங்கள அதுல இன்னும் கம்பீரமாக இருக்கும் ஒரு அது ஒரு நியாயம் இருக்கும் தேடி உங்களுடைய படத்தில் ரசிச்சிருக்கேன் உங்கள் ஊடகங்கள உங்களுடைய பேட்டியும் ரசிச்சிருக்கேன் தயாரிப்பாளர் தயாரிப்பாளர்களில் மூணு வகை தான் திறமையான தயாரிப்பாளர் நல்ல தயாரிப்பாளர் சிறந்த தயார்பாளர் திறமையான தயாரிப்பாளர்னா இப்ப இந்த சொல்லணும்ல வேந்தன ஒரு மாதிரி சினிமா பற்றி அறிவு இருக்கணும் கதையை பற்றியே அறிவு இருக்கணும் மக்களுடைய அந்த பல்ஸ் தெரிஞ்சிருக்கணும் எந்த படம் எப்படி ஓடுது ஏன் ஓடுது இதெல்லாம் அறிஞ்சு ஆராய்ஞ்சு ஒரு இயக்குநர் கதையை கேட்கும் அந்த கதை ஞானத்தோட ஒரு கதை கேட்கிறாங்கல்ல அவங்கெல்லாம் திறமையான தயாரிப்பாளர்கள் நல்ல தயாரிப்பாளர்கள் கதை கேட்பாங்க எல்லாம் சம்பளம் பேசுவாங்க என்னென்ன சம்பளம் பேசுனாங்களோ அதெல்லாம் குறையாம கொடுக்குறவங்க நல்ல தயாரிப்பாளர் சிறந்த தயாரிப்பாளர் யாருப்போ கேட்க சம்பளம் கொடுத்துக்கூடாது சார் நீங்கள் கேட்குற சம்பளத்தில் ஆர்டிஸ்டுக்கோ டைரக்டருக்கோ டெக்னிஷ்கோ கொடுத்துக்கூடாது எவ்வளோ குறைக்கணுமோ ஒரு ஐம்பது லட்சம் கேட்டா மேஷம் குறைச்சி குறைச்சி முப்பது லட்சம் இருபது லட்சத்துக்கு குறைச்சி பேசணும் ஆனால் குறைச்சி பேசுற சம்பளத்தில் ஒரு பைசா குறைக்காம செட்டில் பண்ணிடணும் நீ குறைச்சும் பேசிட்டு சம்பளமும் கொடுக்கனா திறமையான தயார்படுற நல்ல தயார்படுற சிறந்த தயாரிப்பாளரும் மோசமான தயாரிப்பாளர் மோசமான தயாரிப்பாளர் எங்கள் இயக்குநரை என்னோட குருநாதர் ராமநாராயண் சார் நான் சொன்ன அவர் சிறந்த தயாரிப்பாளர் அப்போ ஒரு ஹீரோ அந்த ஹீரோ அப்பதைக்கு சொல்றேன் அப்போதைக்கு ஒரு அஞ்சு லட்சம் வாங்குவாரு ரெண்டு லட்சம் பேசி முடிப்பார் சார் அஞ்சு லட்சம் வாங்குற ஹீரோவுக்கு சம்பளம் ரெண்டு லட்சத்துக்கு பேசி முடிப்பாரு ஆனா ஒரு பைசா குறைக்க மாட்டார் என்ன பேசினாரோ செட்டில் பண்ணிடுவாரு சம்பளம் பேசி முடிச்சதுக்கப்புறம் சம்பளம் யாரும் கேட்க மாட்டாங்க அவன் கேட்க முன்னாடி செட்டில் ஆயிரும் ஹீரோக்கு மட்டும் இல்ல கதாநாயகம் அப்படித்தான் மூணு லட்சம் வேணாம் ஐம்பதாயிரம் பேசி முடிச்சிருக்காரு ஆனா பேசும் இருக்கட்டும் இருக்கட்டும் படங்களோட ஒரு பேசி பேசின சம்பளத்தை செட் அவர் சிறந்த தயாரிப்பாளர் திறமையான தயாரிப்பாளர் அவர் திருமண தயாரிப்பாளர் ஏன்னா இது இதுவரைக்கும் அவலக்களை வச்சதுல அவர் ராமநாயணன் சார் அவலக்கலை வச்சது அவர் ரேஞ்சுக்கு என்ன படிச்சுட்டு அதுக்கான ஆர்டிஸ்ட் அதுக்கான ஹீரோயின் ஒரு ஸ்டேஜ் டேட்டர் கதநாயம் வேணா கதாநாயகம் பெரியாள் வேணாம் எனக்கு குரங்கு போதும் நாய் போதும் ஆடு போதும் பாம்பு போதும் பாம்பு நாயை வச்சு நம்பி கதை பண்ணி ஜெயிச்சவர் ராமநாயிரன் சார் பெருமையான அடுத்து என்னுடைய முதல் பட தயாரிப்பாளர் ஆர்பி சோதி சார் அவர் மூணு கலந்த கழக அவர் நிறைய கதை நாலேஜ் கொண்டு கதை கேட்பார் நல்ல கதைய தேர்ந்தெடுப்பார் நல்ல கதைய தேர்ந்தெடுப்பார் அதே நேரத்தில் சம்பளம் எங்க குருநாதர் மாதிரியே சம்பளம் அவ்வளவு குறைச்சி பேசுவார் ஆனா இதுவரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் அவர் மேலே இல்லை இவர் சம்பளம் கொடுக்கல அவருக்கு சம்பளம் கொடுக்கல இந்த கம்ப்ளைண்ட் ஒண்ணுமே இல்லை இவரைக்கும் வந்துருக்கா சார் கேர் சார் தெரியும் இல்லை இவங்கெல்லாம் சிறந்த செயற்பாளர்கள் அமர கேர் சார் கேஆர்ஸ் வந்து ஒரு மென்மையான போராளி அவள் பார்த்து அமைதியா இருப்பாரு ஆனா அழகா காய நிறுத்துவார் செஸ் விளையாடுற மாதிரியே அழகா நிறுத்தி தெரியாத வரமட்டும் ஒரு படம் அது வந்து ரிலீஸே சூழ்நிலை அது ரிலீஸ் ஆக காரணம் அவர்தான் அந்த புடிச்சு சார் கிருஷ்ணார்டின்னு ஒருத்தர் நாலு வந்து இணைய இயக்குனர் வசனகர்த்தா ஷாலினி அவர்கள் மேரேஜ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நடிக்கலின்ட்டு கூட்டி பண்ணிட்டாங்க வர வரமாட்டேன்னாங்க எப்படி படம் முடியும் இவரு தான் விஜய் விஜயனந்த சார்ட்ட பேசி அப்புறம் பிரசாந்த் பிரசாந்த் அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் பேசி தயார்படம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு மாறி ஆயிட்டாரு அவ்வளோ நியூஸ் பண்ணிட்டாரு படம் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகாதான் அந்த பொண்ணு கல்யாணம் கல்யாணம் போயிடுச்சு இங்க வர வர மாட்டேங்குது சொல்ல ஒரு பைத்தியக்காரர் ரேஞ்சுக்கு இருந்தார் சார் இன்னும் சார் உங்களுக்கு போய் பேச மாட்டேன் அழுதார் சார் அவர் வீட்டுல போய் கண்டறியினார் அப்ப அந்த தயாரிப்பாளருக்கு பக்கத்துல இருந்து அந்த படத்தை முடிச்சு கொடுத்து அந்த தயாரிப்பாளரை காப்பாத்தினாரு இவர் சிறந்த தயாரிப்பாளர் இவர் அன்னைக்கு தலைவர் அன்னைக்கு நம்ம உறுப்பினரே நம்ம தயாரிப்பாளரு அவரை காப்பாற்றி தலைவர் பொறுப்பு அப்படின்னா அவருக்கு சப்போர்ட் வந்தார் பதவிங்கிறது அடுத்தவங்களுக்கு பயன்படுறோம் நம்ம சங்கத்துல பதவியில் இருந்தா நம்மனால சங்கத்துக்கு பலன் இருக்கணும் பதவி நம்ம கூடாது பதவி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் இருந்த கேஆர் சார் இருக்கட்டும் ராமநாதன் சார் இருக்கட்டும் அப்படி இருந்திருக்காங்க இப்போ வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு இருக்கமான இருக்கு நாங்களே விரும்பல அவர் கதறாரு சார் சொல்லுமணி சார் நான் என்ன தப்பு பண்ணேன் கேளுங்க எங்களுக்கு தப்பு இருக்கா எங்களுக்கு குறை இருக்கா கேளுங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறியா எல்லா பேட்டிலும் எல்லா மேடையும் நான் சொல்ற ஒரே வார்த்தை என் மேல தப்பு இருந்தா சொல்லுங்க என் மேல குறை சொல்லுங்க நான் திருத்திக்கிறேன் திருத்திக்கிறேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க சபையில் சொல்லுங்க நீங்க சார் இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு ஓட்ட விழுந்த படகு மாதிரி மூலிகிட்டு இருக்கு அப்ப அதுல எல்லாரும் சேர்ந்து நான் காப்பாத்தணும் அது சண்டை போடுறது என்ன என்ன ஆகும் இன்னும் ஆபத்து தானே இந்த மாதிரி சூழ்நிலை கேர் சார் என்ன சொல்லுங்க நாங்க வரோம் இப்போ சொல்றேன் ஏற்கனவே சங்கம் நாங்கள் வரோம் நான் வரோம் உதயகுணி சார் வர்றார் நீங்கள் பிடிச்சி குடிச்சு வாங்க பேசி சார் விட்டுருங்க உட்காந்து பேசுவோம் சார் நாங்கள் ரெடி சார் நீங்கள் அவர்கிட்ட பேசணும் எங்கள்கிட்ட பேசுகிறேன் என்ன சொல்லணும் சார் என்ன தப்பு என்ன குறை என்ன நாங்கள் மாற்றிக்கணும் எங்கள்கிட்ட பேச நாங்கள் சொல்கிறோம் தூரம் இருந்து இதை நாங்கள் சும்மா முடிக்க நாங்கள் ரெடி இதுக்கப்புறம் நீங்கள் வரலைன்னா அப்புறம் நீங்கள் தான் காரணம் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் ஏன்னா இந்த மேடை சொல்லணும் சார் எந்த வந்து உட்காந்துருக்கார் அப்படிங்களா அவருக்கு சப்போர்ட்டா இருக்கு இருக்கணும் ஃபஸ்ட்டு தொழிலர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் தொழிலார் தலைவர் அவர் நாங்களும் சப்போர்ட்டாக இருக்கணும் சப்போர்ட்டாக இருப்போம் கேர் சார் நீங்கள் எப்போ சொல்லுங்கள் நாங்கள் வரோம் நாங்கள் நானும் உதவி செய்வா இல்லையா நான் சார் பத்து ஏக்கனை அனுப்புகிறோம் சார் பத்து ஜெக்கனில் பெரிய ஏக்குனு நாங்கள் அனுப்புகிறோம் உட்காந்து கேஸ்க்கு சும்மா தீர்வு தீர்வு காட்டுங்க காணுங்க சார் நான் இது தொ தொடரக்கூடாது ஓகே வேறு ஜின் திரைப்படம் மிகப்பெரிய அடைய வேண்டும் நம்ம தயாரிப்பாளர் வேந்தன் அவர்கள் ராஜேஸ்வரம்மா இப்போ தயாரிப்பாளர் தொடர்ந்து சிறப்புகளை எடுக்கணும் தொடர்ந்து உங்கள் மகனை மட்டும் இல்லை இன்னும் பல இயக்குநர்கள நீங்கள் நிறைய இருக்காங்க அவங்களுக்கு கதை கேட்டு அவங்களும் இன்னும் நன்றி வணக்கம்